எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மாசி மாதம் ஒன்றாம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. முருகன் இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. எமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி சூன்ய திதி, பிறை வளர்பிறை. இன்று முகூர்த்த நாள் இல்லை. இன்று சதுர்த்தி விரதம். ராசி பலன்: மேஷம் வெற்றி, ரிஷபம் ஊக்கம், மிதுனம் செலவு, கடகம் வரவு, சிம்மம் அமைதி, கன்னி நன்மை, துலாம் பெருமை, விருச்சிகம் லாபம், தனுசு முயற்சி, மகரம் போட்டி, கும்பம் செலவு, மீனம் பக்தி. மருத்துவக் குறிப்பு: பருத்தி இலை சாறை தேனுடன் கலந்து சாப்பிட கருப்பை குறைபாடுகள் நீங்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: நேரத்தை தாமதப்படுத்தினால் தீமையான முடிவை தரும்.